ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நேசிக்கும் உறவு ஒன்று உன்னை அழைக்கும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. இன்று இரவுக்குள் அந்த உறவு உன் நெஞ்சம் குளிரும் நல்ல செய்தி ஒன்று உன்னிடம் கூறப்போகின்றது. நீ ஆழ்ந்து சிந்தித்தது எனக்கு பிரியமானவர்கள் இப்படி பேசி விட்டார்களே என்பது தானே. நீ எல்லோருக்காகவும் கஷ்டப்பட்டாய், இப்போது தளர்ந்து விட்டாய். என்னை நம்பித்தான் நீ வாழ்க்கையை நகர்த்துகின்றாய். ஆறுதலான உறவுகள் விதியால் மாறுதலுக்கு உட்படும் பொழுது நீ தேறுதலுக்காக தேடுவது என்னை தானே தங்கமே. ஒரே நாளில் எல்லாம் மாறிவிடாது. உன் வாழ்க்கை கீழ் நோக்கி சென்ற பொழுது முதலில் உன்னை தடுத்து நிறுத்தினேன். மீண்டும் உன்னை உயர்த்தி நல்ல நிலைக்கு கொண்டு வர வழி காட்டுகின்றேன். நீ நேசிக்கின்ற உயிர் ஒன்று இன்று உன்னை தேடி வரப்போகின்றது. இன்று இரவுக்குள் உன்னிடம் வந்து வா, நாம் இருவரும் ஒன்றாக வாழ்வோம் என்ற நல்ல செய்தி ஒன்று உன்னிடம் கூறப் போகின்றது தங்கமே. முன்பை விட முன்னேற்றமான நிலைக்கு நிச்சயம் உன் அப்பன் முருகன் உன்னை உயர்த்துவேன். இது நீ வணங்கும் சத்தியமான தெய்வமாகிய உன் அப்பன் முருகன் நான் கூறும் வாக்கு. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அனைத்தும் இன்று இரவுக்குள் உனக்கு கிடைக்கும். இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் கவலை தந்த விஷயங்கள் மாறும். நீ எதிர்பார்த்த உதவிகளுக்கு கிடைப்பதில் தாமதம் ஏற்படாமல் உடனடியாக கிடைக்க செய்வேன். உன் வாழ்க்கை அடுத்து எந்த வழியில் செல்லும் என்று தெரியாத ஒரு குழப்பத்தில் இருந்தாய். உன் வாழ்க்கையின் அடுத்து என்ன செய்வது என்ற உன் குழப்பத்தில் இருந்து உனக்கு நிச்சயம் நல்ல தீர்வை நான் தருவேன். ஆகையால் நீ எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக செயலாற்று தங்கமே. என்னுடைய அருளால் உன் வாழ்க்கை பயணங்கள் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். உன்னை பாதுகாப்பாக அழைத்து செல்ல உன் அப்பன் முருகன் நான் இருக்கின்றேன். அதனால் நீ கவலை இல்லாமல் நிம்மதியாக இரு. நீ யாரை அதிகமாக நேசித்து கொண்டு இருக்கின்றாயோ, யார் மேல் அளவு கடந்த அன்பையும் காதலையும் வைத்து கொண்டு இருக்கின்றாயோ, அந்த உறவே இன்று வந்து உன்னை அழைத்து செல்ல போகின்றது. உன் நெஞ்சம் குளிரும் செய்தி ஒன்று உன்னுடைய காதுகளில் அந்த உறவு சொல்ல போகின்றது.
அப்போது சந்தோஷத்தில் நீ ஆட்டம் போட போகின்றாய் தங்கமே. உன்னுடைய சந்தோஷத்தை பார்க்கவே நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.